சுதந்திரத்திற்காக போராடிய காந்தியடிகள் குறித்து ஆளுநர் RN Ravi விமர்சிப்பது மிகவும் தவறான கருத்து என தமிழ்நாடு காங்கிரஸ் சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் தெரிவித்தார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள சத்தியமூர்த்தி பவனில் இந்திய நாட்டின் 75வது குடியரசு தின விழாவை முன்னிட்டு தமிழ்நாடு சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து சேவாதள தலைவர் குங்ஃபு விஜயன் தலைமையில் நடைபெறும் அணிவகுப்பு மரியாதையையும் அவர் ஏற்றுக்கொண்டார். இந்நிகழ்வுகளில் சென்னை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் MP Ranjankumar, MA Muthazhagan, Adyar T Durai, MS Thiraviyam, Rajasekaran, Dilli Babu மற்றும் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், முன்னாள் மத்திய அமைச்சர்கள், முன்னாள் தலைவர்கள், செயலாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய திரு பீட்டர் அல்போன்ஸ், பதவியில் இருக்கக்கூடியவர்கள் சுதந்திரத்திற்காக போராடியவர்களை மறந்துவிட்டு அவர்களை கொச்சைப்படுத்தும் விதமாக அவர்களை விமர்சித்து வருகின்றனர் என குற்றஞ்சாட்டினார்.
இந்த தேசத்திலே சுதந்திரம் கிடைத்த காரணத்தினால், குடியரசாக இருக்கின்ற காரணத்தினால் அதை வைத்துக்கொண்டு ஆட்சி பொறுப்பிலும் அதிகாரத்திலும் இருக்கின்ற சிலர் சுதந்திர வரலாற்றையே மறந்து, சுதந்திரத்திற்காக போராடிய தியாகிகளுடைய மிகப்பெரிய தியாக வரலாற்றையெல்லாம் மறந்து தங்கள் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி இந்த தேசத்தினுடைய சுதந்திர போராளிகளுடைய வாழ்க்கையையும் அவர்கள் தியாகத்தையும் கொச்சைப்படுத்துகின்ற முயற்சியிலே நாளும் பொழுதும் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதை பார்க்கிறோம்.